அவன் சொன்ன வசனத்தை நீங்க ரிசீவ் பண்ணலன்னா சிரிப்பு வராது. அதனால நல்லா கவனிங்க. யாசர் சாருடைய வசனத்தில் இதோ.
மருது நாட்டை இருபத்தைந்தாம் புலிகேசி என்ற ராஜா ஆண்டு வந்தார். அவர் பெயருக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலி இல்லை. மந்திரி வரதனின் புத்திசாலித்தனத்தை வைத்துதான் ஓரளவு நாட்டை ஆண்டு வந்தார். ஆனால் மந்திரி அவ்வளவு நல்லவர் இல்லை. ஒரு நாள் ராஜாவும் மந்திரியும் காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தனர். காட்சி ஒன்று.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட இருபத்தி ஐந்தாம் புலிகேசி வரார் வரார் வரார்.
கவனித்தீர்களா மந்திரியார்களே? என்னது மன்னா? இவன் ராஜகுல துங்கோவை விட்டு விட்டான் அமைச்சரே. இவன் அரசு குற்றத்தை செய்து விட்டானே மன்னா. இவனை சிறையில் அடையுங்கள். வீரர்களை இவனை சிறையில் அடையுங்கள். நரிகள் ஊளையிட்டன. நரிகள் அழுகின்றன மன்னா.
என்னது, நரிகள் அழுகின்றனவா? என் நாட்டில் நரிகள் கூட அழுகக்கூடாது. ஏன் அழுகின்றன?
மார்கழி குளிரை அவர்களால் தாங்க முடியவில்லை. உங்களிடம் போர்வை வேண்டுமென கேட்டு அழுகின்றன மன்னா.
அப்படியா? உடனடியாக ஒவ்வொரு நரிகளுக்கும் போர்வை ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியே ஆட்டும் மன்னா. அப்படி நம்ம தேவன் போர்வை வாங்கிட வேண்டியதுதான்.
அங்க என்ன குசு குசு?
ஒன்றுமில்லை மன்னா, பேசிக் கொண்டிருந்தோம்.
சரி, நரிபாசை உங்களுக்கு எப்படி தெரியும் அமைச்சரே?
விலங்குகளின் மொழியை நான் கற்றுக்கொண்டேன் மன்னா.
அடடா, இப்படிப்பட்ட மந்திரி கிடைத்தது நான் செய்த புண்ணியம். எப்போதும் என்னை விட்டு பிரியக்கூடாது அமைச்சரே.
நீங்கள் சொர்க்கம் சென்றாலும் வந்து விடுவான் இந்த வரதா. பார்ப்போம்.
காட்சி இரண்டு. அடுத்த நாள் மீண்டும் நகர்வலம் கிளம்பினர். அப்போது நரிகள் மீண்டும் ஊளையிட்டன.
வரதா, போர்வை கொடுத்தும் ஏன் நரிகள் ஊளையிடுகின்றன?
அவை உங்களுக்கு நன்றி தருகின்றன மன்னா.
ஓ, அப்படியா?
ஆஹா, காட்டுப்பன்றி வருகிறது. ராஜா இதுவரை காட்டுப்பன்றியை பார்த்ததே இல்லையே.
இது என்ன புது விலங்கு?
இது உங்கள் பட்டத்து யானைதான் அரசே.
என்னது, பட்டத்து யானையா? ஏன் இவ்வளவு மெலிந்து போயிருக்கிறது? காரணம் என்ன?
யானைக்கு கொடுக்கும் பணத்தை எல்லாம் யானை பாகன் சுருட்டி விடுகின்றானே மன்னா.
அவரை முதலில் வேலை விட்டு நிறுத்துங்கள். நல்ல ஆளை வேலைக்கு அமர்த்துங்கள்.
உத்தரவு மன்னா.
அடுத்த மாதம் ராஜாவும் மந்திரியும் மகிழ்ச்சியாக நகர்வலம் சென்று கொண்டிருந்தனர். அப்போது பன்றி ஓடியது.
வரதா, புது யானை பாகனை போட்டும் ஏன் இன்னும் மெலிந்திருக்கிறது?
மன்னா மன்னிக்கவும், அது யானை அல்ல, அது எலி.
என்னது, எலியா? ஏன் இவ்வளவு பெருத்திருக்கிறது?
மன்னா, இந்த சமையல்காரன் அவன குறைவால் முதல்ல போய் சேர வேண்டிய சத்தான உணவெல்லாம் இந்த எலி போய் சேர்ந்து விடுகிறது. அதனால்தான் இப்படி பெருத்திருக்கிறது மன்னா.
என்னது, மன்னர் உணவை எலிக்கு கொடுப்பதா? இன்று இரவே சமையல்காரனின் உயிரை எடுக்கிறேன். இன்று இரவே சமையல்காரனின் கைது செய்யுங்கள்.
உத்தரவு மன்னா.
தன் சொல் கேளாத சமையல்காரருக்கு தன் சொல் கேளாத சமையல்காரருக்கு தந்திரமான தண்டனை வழங்கி கொடுத்து தன் பழியை தீர்த்து கொண்டார் மந்திரி. சமையல்காரரின் மகனோ தன் தந்தையை காப்பாற்ற மந்திரியிடம் ஓடி வந்தான்.
இன்ன என் சொல் கேளாத சமையல்காரனுக்கு நான் தண்டனை வாங்கி விட்டேன்.
மந்திரியாரே, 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 மந்திரியாரே,
இன்னைக்கு என் சொல் கேட்காத எவனுக்கும் நான் இனிமேல் எனக்கு சாப்பாடு தரமாட்டானா அவன்? ராஜா மட்டும் தான் தருவானா அவன்? எனக்கு சாப்பாடு தருவான நான் இப்படிதான் பண்ணுவேன். அவனை தண்டனை அளித்து விட்டேன், பார்த்தீர்களா?
மந்திரியாரே, மந்திரியாரே, நான் சமையல்காரனின் மகன்.
நீ யார்? நீ? ஓ, தண்டனை அளிக்கப்பட்ட சமையல்காரன் மகன் நீதானா?
ஆமாம், நீங்கள் தான் என் தந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்.
இது அரசரின் கட்டளை, என்னால் எதுவும் செய்ய முடியாது.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை.
உன் தந்தையை காப்பாற்றினால் எனக்கு என்ன பலன்? உடனடியாக கூறு.
என் சொத்தில் பாதியை தருகிறேன், எப்படியாவது காப்பாற்றுங்கள்.
என்ன சொன்னாய்?
என் சொத்தில் பாதியை தருகிறேன்.
சொன்ன சொல் தவற மாட்டாயா?
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி.
சரி போ கோட்டை சாமி, நான் உன் தந்தையை காப்பாற்றுகின்றேன்.
காட்சி ஐந்து. நள்ளிரவு சமையல்காரருக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்காக அரசவை கூடியிருந்தது. அப்போது மந்திரி ஓடி வந்தார்.
மன்னா மன்னா மாமன்னா மாமா மன்னா.
என்ன சொன்னீர்? மாமா மன்னாவா?
மன்னா மன்னிக்கவும், மாமன்னன் என்றால் பேரரசன், மாமா மன்னன் என்றால் பேரரசன். ஏ அரசன் மன்னா.
அப்படியா? சரி, நீங்கள் பரபரப்பாக ஓடி வந்தீரே,
ஏன்? இன்று நள்ளிரவு, இன்று உயிரிழப்பவர் நேரா சொர்க்கத்திற்கு செல்வார் மன்னா. இன்று சமையல்காரனுக்கு தண்டனை அளித்தால் அத்தண்டனையாக இருக்காது, அவனுக்கு வெகுமதியாக இருக்கும் மன்னா. அதனால் அவனை இன்று விட்டு விடுங்கள்.
அப்படியா? உங்களுக்கு எப்படி தெரிந்தது அமைச்சரே?
இது என் மதியுகம் மன்னா.
அடடா, இப்படிப்பட்ட மந்திரி கிடைத்தது நான் செய்த பாக்கியம். எப்போதும் என்னை விட்டு பிரியக்கூடாது அமைச்சரே.
நீங்கள் சொர்க்கம் சென்றாலும் உங்களோடு வந்து விடுவான் இந்த வரதா.
அப்படியே செய்வோம். நான் இருவரும் இன்று உயிர் விட்டு நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்று விடுவோம் அமைச்சரே.
என்ன சொல்கிறீர்கள் மன்னா?
நீர் தானே சொன்னீர் இன்று இரவு உயிரிழப்பவர் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்வார் என்று.
ஆமாம்
அப்படி என்றால் நாம் இருவரும் இன்று இறந்து நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்று விடுவோம்.
மன்னா, நான் போய் சட்டை மட்டும் மாட்டிக்கொண்டு வருகின்றேன்.
சட்டை எல்லாம் சொர்க்கத்தில் மாற்றிக் கொள்ளலாம். நேரமாகிவிட்டது, கிளம்புங்கள்.
மன்னா, நான் என் மனைவியிடம் கூறிட்டு வருகின்றேன்.
நான் இருபத்தி ஐந்தாம் புலிகேசி, ராஜ தந்திரங்களை கரைத்து குடித்து வந்தா என்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. கக்க போ.
Super super.
நன்றி. சிறந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.